அனைவருக்கும் வணக்கம். தமிழச்சி அனசூயா, கற்பது தமிழிலிருந்து. இந்த பதிவில் நாம் காண இருப்பது தமிழ் இலக்கிய வினாக்கள் இருபத்தைந்து என்கின்ற தொடர் பார்த்து வருகின்றோம். அதன்படி இன்றைக்கு இரண்டாவது வினாத்தாள் அமைகின்றது. குறிப்பாக இஸ்லாமிய காப்பியங்கள் குறித்த தகவல்கள், முக்கியமான தகவல்களும் புதிய தகவல்களும் இருக்கின்றன. அதனால் வீடியோவை முழுமையாக பாருங்கள். நன்றி. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். அதாவது இப்போ இஸ்லாம் மதம் அப்படின்னு சொல்லி சொன்னாலும் அந்த இஸ்லாம் மதம் சார்ந்த காப்பி, அதாவது நூல்கள் எழுந்தன என்றாலும் தமிழுக்காக தொண்டு செய்தவர்கள் இருக்கின்றார்கள், இஸ்லாமிய தமிழ் அறிஞர்கள். அதாவது கவிதை, உரைநடை, உரை ஆசிரியர்கள், திரைப்பட பாடல்கள், பாடகர்கள் என்ற வரிசையிலெல்லாம் அவர்கள் தமிழ் தொண்டு ஆற்றி இருக்கின்றார்கள். அது குறித்த முழு தகவல்கள் தான் இந்த பதிவில் காண இருக்கின்றோம். சரிங்களா? இப்போ முதலாவது வினா, இஸ்லாம் மதம் எப்போது தோன்றியதாக கூறுவர்? ஏழாம் நூற்றாண்டில். இஸ்லாம் மதத்தை பரப்ப தொடங்கியவர் முகமது நபி. ஏழாம் நூற்றாண்டில் மெக்கா நகரில் தொடங்கினார். எட்டாம் நூற்றாண்டு பார்த்தோமானால் உமையா கலீபகம் காலத்தில் அந்த மதமானது இன்னும் மீண்டும் நன்றாக பரவத் தொடங்கியது. அதாவது மேற்கினுடைய அந்தலூசியாவிலிருந்து கிழக்கின் சிந்து ஆறு வரை பரவத் தொடங்கியது. தமிழ்நாட்டில் இஸ்லாம் பரவுவதற்கு எது காரணமாக அமைந்தது? இஸ்லாமிய ஆட்சி முக்கிய காரணமாக அமைந்தது. அம்மா எப்படி அம்மா? நம்ம கே கே பிள்ளை அவர்கள் வந்து தம்முடைய இலக்கிய வரலாறு நூலில் அவர் சொல்லிக்கிட்டே போவார். அதாவது சங்க காலம் தொடங்கி அப்படியே வரிசையாக ஒவ்வொருவர்களாக ஆண்டு கொண்டு வரும்போது நாயக்கர்கள், ஒவ்வொரு அதுக்கு முன்னால் இருக்கின்ற பாளையக்காரர்கள், இப்படியெல்லாம் வந்து அதன் பிறகு பார்த்தோமானால் தமிழ்நாட்டினுடைய பல பகுதிகளில் நவாப்புகள் ஆட்சி செய்தார்கள். அதாவது ஆயிரத்தி அறுநூற்று தொண்ணூறு முதல் ஆயிரத்தி எண்ணூற்று ஒன்று வரை அவர்கள் ஆட்சி செய்தார்கள். பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட நூற்றி ஐம்பது ஆண்டுகள். சரிங்களா? இஸ்லாத்தின் வேத நூல் எது? அல் குர்ஆன். இஸ்லாத்தில் முக்கிய நூல்களாக கருதப்படுவன இரண்டு நூல்கள். ஒன்று அல் குர்ஆன், அதான் வேத நூல். அடுத்து ரெண்டாவது பார்த்தீங்கன்னாக்கா அல்ஹதீஸ். அந்த நூல் பார்த்தோம்னா நபிகள் பெருமானுடைய நல்லுரைகள் அடங்கி இருக்கின்றன. இஸ்லாத்தில் முதல் பள்ளியாக நிறுவப்பட்ட பள்ளிவாசல் எது? இதனை அமைத்தவர் யார்? மஸ்ஜிதுன் நபவி என்பவர் மதினா நகரில் அமைத்தார். இதனை அமைத்தவர் அப்படின்னு சொல்லி சொன்னோம்னாக்கும் இஸ்லாமிய தீர்க்கதரிசி முகமது நபி ஆவார். சரிங்களா? ஆக மெதினா நகரில் இருக்கின்ற இந்த மஸ்ஜிதுன் நபவி என்பது முதல் பள்ளிவாசல், நிறுவியவர் முகமது நபி அவர்கள். இந்த மஸ்ஜிதுன் நபவி அது அந்த பள்ளிவாசல் குறித்த கருத்துக்கள் என்ன? உலக இஸ்லாமியர்களின் முதன்மையான இறை வணக்க தலம். இந்த பள்ளிவாசல் நோக்கி தான் இறைவனுக்காக தொழுவது என்பது அவர்களுடைய மரபு.
இந்த பள்ளிவாசலுடைய வேறு பெயர் கபா ஷெரீப் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இதற்கு அடுத்ததாக பார்த்தீங்கன்னாக்கும் முகமது நபியினுடைய வீடு அமைந்திருப்பதாக குறிப்பிடுவர். மதினாவில் கட்டப்பட்ட இரண்டாவது மசூதி எது? அல் மஸ்ஜித் அல் நபாவி. அரபு மொழியில் இவ்வாறு கூறுவார்கள். தமிழில் பார்த்தோமானால் நபியின் மசூதி என்று குறிப்பிடுவார்கள். சரிங்களா? சரி, இப்ப நம்ம பார்த்தோம் பள்ளிவாசல் அப்படின்னா பார்த்தோம். முதல் பள்ளிவாசல், இப்ப இரண்டாவது மசூதி. அந்த பள்ளிவாசல் தான் மஸ்ஜித் அப்படிங்கிறத மசூதின்னு தூய தமிழ்ல நம்ம எழுதுறோம். இப்படி பள்ளிவாசல்னு சொல்றோமே அப்படின்னா என்ன அர்த்தம்? இஸ்லாமியர்களின் வணக்கத்தலம் என்று கூறப்படுவதுதான் பள்ளிவாசல். இது தமிழில் இது பள்ளி என்று அழைக்கப்படுகின்றது. அரபு மொழியில் மஸ்ஜித் என்று அழைக்கப்படுகின்றது. இந்த மஸ்ஜித் அப்படிங்கிறது தான் தூய தமிழ்ல நம்ம மசூதி என்று எழுதுகின்றோம். சரிங்களா? இஸ்லாமிய மதத்தின் முதல் இறை தூதர் யார்? நபி ஆதம், அதாவது அலைஹிஸ்ஸலாம் அப்படிங்கிறவர். இறைவன் வந்து தன்னுடைய பிரதிநிதியாக அனுப்பி வைத்ததாக கூறப்படுகின்றது. இஸ்லாத்தில் பயன்படும் ஹராம் என்ற சொல் என்ன? இந்த சொல் பார்த்தோம்னா அரபி பேசும் மக்கள், அரபி பேசா மக்கள் அப்படின்னு சொல்லி வேறுபாடு இருக்கின்றது. இது என்ன அப்படின்னு சொல்லி சொன்னோம்னா, இப்ப அரபு பேசும் மக்கள் அதாவது நாடுகள் அப்படின்னு சொல்லி பண்ணோம்னாக்கும் இஸ்லாமிய சட்டப்படி அனுமதிக்கப்படாத பொருள் அல்லது செயல். அதாவது இப்ப இதை பொறுத்த வரைக்கும் அவங்க பார்த்தீங்கன்னா உணவிலும் பார்க்கின்றார்கள், ஒழுக்கத்திலும் பார்க்கின்றார்கள், வழிபாட்டிலும் இந்த சொல்லை அவர்கள் ஒரு சட்டப்படி வைத்து அதை சரியான ஒழுக்க நெறிமுறையாக கையாளுகின்றார்கள். உணவு, ஒழுக்கம், அதே சமயம் வழிபாடு. சரிங்களா? இப்போ உதாரணம் பார்த்தீங்கன்னா பேச்சு வழக்கில் ஒருவன் தவறான செயலில் ஈடுபட்டால் அப்படின்னு சொல்லும்போது இந்த சொல் பயன்படுத்தப்படுகின்றது. சரி, அந்த தவறான செயல் என்ன? கொள்ளையடித்தல், கொலை செய்தல், திருடுதல், மற்றவரை துன்புறுத்தல், தீய வழியில் பொருள் சேர்த்தல் முதலானவை. சரிங்களா? அடுத்து அரபு பேசா நாடுகள் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா இந்த ஹராம் அப்படிங்கிற சொல் வந்து ஹரேம் என்கின்ற பெண்களின் அந்தப்புறத்தை குறிக்கின்ற சொல்லாக கையாளப்படுகின்றது. சரிங்களாப்பா? அடுத்து இந்த இடையில ஒரு கேள்வி வந்திருக்கு. நபிகள் பெருமானார் அவர்கள் கல்வியின் முக்கியத்துவத்தை வலியுறுத்தி கூறும் கூற்று எது? எத்தகைய தொலைவில் கல்வி கிடைத்தாலும் அதனை பெற்றுக்கொள்ள வேண்டும் அப்படிங்கிற கருத்து அமைகின்றபடி அவர் கூறுகின்ற தொடர் சீனா சென்றாகிலும் கல்வி கற்றுக்கொள்க. அதெல்லாம் சீனா சென்றாகிலும் ஏன் சீனாவை சொல்றாங்க? அந்த நாட்டுல இருந்து சீனா வந்து ரொம்ப தொலை தூரத்துல இருக்கின்றது. அதனால அவங்க என்ன சொல்றாங்க, இப்ப சீனா சென்றாகிலும் கல்வி கற்றுக்கொள்க என்று நபிகள் பெருமானார் அவர்கள் கல்வியினுடைய முக்கியத்துவத்தை இவ்வாறு வலியுறுத்துகின்றார். சரிங்களா? அடுத்து இஸ்லாமிய தமிழ் இலக்கிய வரலாற்றின் கால அளவு என்ன? ஒன்பது நூற்றாண்டு கால அளவு. அதாவது ஒன்பது நூற்றாண்டு அப்படின்னு சொல்லி சொன்னோம்னா யோசிச்சு பாருங்க, ஒன்பது நூறுகள் போட்டுக்கோங்க. சரிங்களா? அந்த அளவு இஸ்லாமிய இலக்கியத்துக்கு வரலாறு இருக்கின்றது. இஸ்லாமிய தமிழ் இலக்கிய வடிவங்கள் அல்லது அரபி மொழியிலிருந்து பெற்ற வடிவங்கள் யாவை? கிசா, முனஜாத்து, நாமா, படைப்போர், மசாலா. கிசா அப்படின்னா கதை கூறுதல், முனஜாத்து அப்படின்னா அல்லாவின் அருள் நாடி விண்ணப்பித்தல், படைப்போர் அப்படின்னாக்கும் போரை பற்றி பாடுதல். நம்ம இதுல வருது இல்லையா கலிங்கத்தி பரணி, அந்த மாதிரியான பரணி இலக்கியம் மாதிரி. மசாலா அப்படின்னா கேள்விகள் அல்லது பிரச்சனை. நாமா அப்படின்னாக்கும் கதை, நூல், வரலாறு என்று பொருள்படும். சரிங்களா? இப்படிப்பட்ட இலக்கியங்கள் இருக்கின்றன இஸ்லாத்தில். சரிங்களா? இது குறித்த தனி பதிவு நம்முடைய வலையொலி பக்கத்தில் இருக்கின்றப்ப அதன் இணைப்பை இணைக்கின்றேன், இணைத்து படியுங்கள். சரிங்களா? அடுத்து இப்ப நம்ம பார்த்த அந்த கிசா, முனஜாத்து அதற்கான சான்றுகள் என்னென்ன? கிசா அப்படின்னாக்கும் மதார் சாஹிப் புலவர் அவர்கள் இயற்றியது யூசுப் நபி கிசா, அப்துல் காதிர் சாஹிப் அவர்கள் இயற்றிய செய்தூன் கிசா என்கின்ற நூல்கள். அடுத்து முனஜாத்து அப்படின்னாக்கும் சையது முகமது ஆலிம் அவர்கள் இயற்றிய முனஜாத்து மாலை என்கின்ற நூல். அடுத்து படைப்போர் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னாக்கா ஐந்து படைப்போர், செய்தத்து படைப்போர், உசைன் படைப்போர். சரிங்களா? அடுத்து மசாலா அப்படின்னு சொல்லி சொன்னோம்னாக்கா பரிமள புலவர் அவர்கள் இயற்றிய ஆயிரம் மசாலா, அப்துல் காதிர் லப்பை அவர்கள் இயற்றிய வெள்ளாட்டி மசாலா. இது மிக மிக முக்கியமான மசாலா நூலாக கருதப்படுகின்றது. இது வந்து பார்த்தோம்னாக்கா இது குறித்த கருத்து அடுத்து வருகின்ற பதிவில் விரிவாக பார்ப்போம்ப்பா. சரிங்களா? அதே மாதிரி ஆசிரியர் பெயர் அறிய இயலாத ஒரு மசாலா நூல் இருக்கின்றது, நூறு மசாலா. சரிங்களா? அடுத்ததாக நாமா, மதாரு சாஹிப் புலவர் அவர்கள் இயற்றிய மிஹ்ராஜ் நாமா, செய்தி அகமது மரைக்காயர் இயற்றிய நூறு நாமா. சரிங்களா? இனி அடுத்த வினாங்கப்பா, இஸ்லாமிய தமிழ் காப்பியங்களில் அமைந்த சிற்று இலக்கியங்கள் என்னென்ன? ஏசல் அப்படின்னாக்கா நபிகள் நாயகம் பெயரில் ஒரு ஏசல் இருக்கின்றது. முகைதீன் ஆண்டவர் பெயரில் தாய் மகள் ஏசல் இருக்கின்றது. அடுத்து சிந்து அப்படின்னாக்கா நவநீத ரத்ன அலங்கார சிந்து, பூவடி சிந்து. கும்மி அப்படிங்கிற வடிவத்துல மாப்பிள்ளை லெப்பை ஆலிம் சீவிய சரித்திர கும்மி, செய்கை முஸ்தபா ஒளியுல்லா கும்மி, திரு காரண சிங்கார கும்மி. அடுத்து தாலாட்டு அப்படின்னாக்கா அசலானி புலவர் இயற்றிய ஞான தாலாட்டு, சிதானந்த தாலாட்டு, மணிமந்திர தாலாட்டு, மீரான் தாலாட்டு, பாலகர் தாலாட்டு. அடுத்து கீர்த்தனை என்கின்ற வகையில் சீரா கீர்த்தனை, ஆதி நூதன அலங்கார கீர்த்தனை, அடுத்து ஆனந்த கீர்த்தனை. சரிங்களா? அடுத்து களிப்பு அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னாக்கா மென்னான களிப்பு. இது வந்து ஆனந்த கீர்த்தனை கிடையாது, ஆனந்த களிப்பு. சரிங்களா? அது மென்னான அப்படிங்கிற ஆனந்த களிப்பு நூல் வகை ஒன்று இருக்கின்றது. சரிங்களா? அடுத்ததாக ஒழுக்க நூல் என்று பொருள்படும் நூல்களை இயற்றிய அறிஞர்கள் யாவர்? ஆசார கோவை இயற்றவர் அப்துல் மஜூத். அடுத்து திருநெறி நீதம் பீர்முகம்மது சாஹிப் அவர்கள். இஸ்லாமிய தமிழ் இலக்கிய வரலாற்றில் காண கிடைக்கும் முதல் நூல் எது? பல்சந்தமாலை. மிக முக்கியமான வினாங்கப்ப, பார்த்து கொள்ளுங்கள், நினைவில் வைத்திருங்கள். அது பார்த்தீங்கன்னா கிபி பன்னிரெண்டாம் நூற்றாண்டினுடைய பிற்பகுதியில் எழுந்த நூல். பொதுவாக இஸ்லாமிய தமிழ் இலக்கியங்களின் காலம் என்று அறிஞர்களால் எவ்வாறு வரையறுக்கப்படுகின்றது? மூன்று விதமாக. ஒன்று தொடக்க கால இலக்கியங்கள், அடுத்ததாக இடைக்கால இலக்கியங்கள், இக்கால இலக்கியங்கள் மூன்றாவதாக. இப்ப தொடக்க கால இலக்கியங்கள் அப்படின்னு சொன்னோம்னாக்கும் பல்சந்த கா மாலை நம்ம பார்த்தோம் இல்லையா, அந்த நூல் எழுந்த காலம் முதல், அதாவது பன்னிரெண்டாம் நூற்றாண்டுடைய பிற்பகுதின்னு சொன்னோம், அதிலிருந்து சீரா புராணம் வரைக்கும். சரிங்களா? அதாவது ஆயிரத்தி எழுநூத்தி மூன்றுல சீரா புராணம். சரிங்களா? அப்போ இந்த தொடக்க கால இலக்கியங்கள்னு சொன்னா காப்பியங்களும் சிற்று இலக்கியங்களும் தோன்றிய நூல்கள் இஸ்லாத்தில். அடுத்து இடைக்கால இலக்கியங்கள் அப்படின்னு சொன்னோம்னாக்கா இந்த பதினேழு பதினெட்டாம் நூற்றாண்டுகளில் வெளிவந்த இலக்கியங்கள். அது பார்த்தீங்கன்னாக்கும் இஸ்லாமிய சமய சான்றோர்களை பாடப்பட்ட நூல்கள். சரிங்களா? இங்க வந்து காப்பியமும் சிற்று இலக்கியங்களும் இருக்கின்றன. இதில் இஸ்லாம் சமய சான்றோர்களை பாடுகின்ற வகையிலான நூல்கள். அப்ப எப்படி காலத்தினால நூலினுடைய பெயர் இருந்தாலும் எப்படி அந்த அமைப்பு மாறுது பாருங்க. அடுத்து இக்கால இலக்கியங்கள் அப்படின்னு சொன்னா பத்தொன்பதாம் நூற்றாண்டு முதல் இன்றைய நாள் வரை இருக்கக்கூடிய இலக்கியங்கள். இப்ப அதனுடைய வடிவம் பாருங்களேன், நூலின் வடிவம் செய்யுள், உரைநடை, நாடகம், அரபு தமிழ் இலக்கியங்களாக அவை மலருகின்றன. அப்போ முதல்ல இந்த மாதிரியான நூல் வடிவம் இருந்தன. அடுத்து இந்த மாதிரியான நூல் வடிவம், அதாவது நூலின் பொருள், அடுத்ததாக இந்த மாதிரியான வடிவத்தில் இருக்கின்றன. இப்போ நம்ம இந்த இக்கால இலக்கியம்னு சொல்லி பார்த்தோம். அந்த இலக்கியத்தை கால அடிப்படையில் எவ்வாறு பிரிக்கலாம்? ஒன்று ஐரோப்பியர், மற்றொன்று மறுமலர்ச்சி. ஐரோப்பியர் ஆட்சி கால இலக்கியம்னாக்க பத்தொன்பதாம் நூற்றாண்டு முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது வரை. சரிங்களா? மறுமலர்ச்சி அப்படின்னாக்கா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுக்கு பின்னால் இருந்து இன்னைக்கு வரைக்கும் இருக்கின்ற இலக்கியங்கள். சரிங்களா? ஆக இஸ்லாமிய இலக்கியங்களை வந்து மூன்றாக பிரித்தாலும் இக்கால இலக்கியங்களை வந்து இரண்டாக பிரிக்கின்றனர் அறிஞர்கள். சரிங்களா? இஸ்லாமிய தமிழ் தொண்டு புரிந்த தமிழ் அறிஞர்கள் குறிப்பிடத்தக்கோர் யாவர்? உமறு புலவர், சரக்கத்துல்லா அப்பா, பிச்சை இப்ராஹிம் புலவர், முகமது ஹுசேன், தக்கலை பீர் முகமது அப்பா, முகமது கான், அப்துல் மஜீத், அப்துல் காதர் நயினார் லப்பை, கண் அகமது மகதூம் முகமது. இவர் பார்த்தீங்கன்னாக்கா நூல்கள் பதி பதிப்பிக்கின்ற ஒரு பதிப்பாளராக செயல்பட்டார். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னாக்கா எழுபது நூல்களை அவர் பதிப்பித்திருக்கின்றார். சரிங்களா? அப்ப எப்பேற்பட்ட தொண்டு பாருங்க அது, இல்லைங்களா? அடுத்து இஸ்லாமிய கம்பர் என்று போற்றப்படுபவர் யார்? உமறு புலவர். சீரா புராணத்தை இயற்றினார். உமறு புலவரை ஆதரித்தவர்கள் மற்றும் அவரது தோற்றம். உமறு புலவரை ஆதரித்தவர்கள் எட்டப்ப பூபதி மற்றும் சீதக்காதியினுடைய பொருளாளரான அபுல் ஹாசிம். சரிங்களா? தோற்றம், இவருடைய தோற்றம் எப்படி அப்படின்னா தலப்பாக, முறுக்கு மீச, கையில பார்த்தீங்கன்னா தங்க காப்பு அணிந்திருப்பார். சரிங்களா? உமறு புலவர் சீரா புராணத்தில் கூறியிருக்கின்ற கருத்துக்கள் பார்த்தீங்கன்னா அதை வந்து மூன்று காண்டங்களாக பிரிக்கின்றார். ஒன்று விலாதத்து, இரண்டு நுபுவத்து, மூன்றாவது ஹிஜ்ரத்து. விலாதத்து காண்டத்தில் நபியினுடைய பிறப்பு, இளமை முதலியவற்றை குறிப்பிடுகின்றார். நுபுவத்து காண்டத்தில் இஸ்லாமிய சமயம் வானவர் மூலம் நபிக்கு அருளப்பட்டது, இந்த செய்திகளை எல்லாம் அமைக்கின்றார். ஹிஜ்ரத்து காண்டத்தில் நபி மக்காவிலிருந்து மதீனா ஓடியது என்று அவர் அந்த நூலில் கருத்துக்களை அமைத்து இயற்றியிருக்கின்றார். சீரா புராணத்தை நிறைவு செய்தவர் யார்? பனி அகமது மரைக்காயர் அவர்கள். இரண்டாயிரத்தி நூற்று நாற்பத்தி ஐந்து பாக்களை எழுதி அதனை நிறைவு செய்கின்றார். அதாவது சீரா புராணத்தை நிறைவு செய்கின்றார். அதனை சின்ன சீரா என்று கூறுவார்கள். சரிங்களா? அடுத்து இஸ்லாமிய தமிழ் இலக்கிய வரலாற்றில் திருப்பு முனையை தந்த அறிஞர் யார்? ஜவ்வாது புலவர். முகைதீன் பிள்ளை தமிழ் எழுதியிருக்கின்றார் அவர். ஆற்காடு வாலாஜா முகமது அலிகான் அவையில் இந்த நூலானது அரங்கேறியது. பழைய மரபை பின்பற்றி மிகச் சிறந்த மரபு கவிதைகளை பாடிய இஸ்லாமிய கவிஞர்கள் யாவர்? சதாவதானி செய்குத்தம்பி பாவலர், சாரண பாஸ்கரன், கவி காமு ஷெரீப் போன்றோர். சரிங்களா? வள்ளலாரின் அருட்பாவை மறுப்பா என்று கூறியவர்களுக்கு எதிராக நின்று வாதாடிய கவிஞர் யார்? செய்குத்தம்பி பாவலர். செய்குத்தம்பி பாவலரை பாராட்டிய தமிழ் அறிஞர்கள் மறைமலையடிகள் மற்றும் திருவிக்கா ஆகியோர். செய்குத்தம்பி பாவலர் இயற்றிய நூல்கள் சம்சுதாசின் கோவை, திருநாகூர் திரிபந்தாதி, நீதி வெண்பா, திருக்கோட்டாற்று பதிற்று பத்தந்தாதி, நபிகள் நாயக மான்மிய மஞ்சரி, கல்வத்து நாயகம் இன்னிசை பாமாலை, அழகப்ப கோவை, நபிகள் நாயக ஜீவிய சரித்திரம், தனிப்பாடல் திரட்டு, சீரா நாடகம். அது மட்டுமன்று உரைநடை நூல்களையும் இயற்றியிருக்கின்றார். தேவலோகத்து கிரிமினல் கேஸு, வேதாந்த விகார கிரிமினல் கேஸு ஆகிய நூல்களையும் இவர் இயற்றியிருக்கின்றார். இஸ்லாமிய தமிழ் புலவர்கள் குறிப்பிடத்தக்க சாதனையாளர் யார்? சதாவதானி செய்குத்தம்பி பாவலர். அவர் ஆயிரத்தி எண்ணூற்று எழுபத்தி ஆறில் நாஞ்சில் நாட்டில் பிறந்தார்.
சரிங்களா? அடுத்ததுங்க இப்ப சதாவதானி அப்படின்னா என்ன அர்த்தம்? அந்த பேர் வந்து யாருக்கு கொடுப்பார்கள்? சதம் என்றால் நூறு என்று பொருள். ஒருவரது புலமை, நினைவாற்றல், நுண்ணறிவு ஆகியவற்றை சோதிப்பதற்காக நடத்தப்படும் சோதனைகளில் ஒன்று சதாவதானம். இச்சோதனையில் வெற்றி பெறுவோருக்கு சதாவதானி என்னும் சிறப்பு பெயர் சூட்டப்பெறும். ஆமா, சதம்னா நூறுன்றீங்க, அப்ப சோதனையில் வெற்றி பெறுவோன்றீங்க. அப்ப சோதனை அப்படின்னு சொல்லிச்சுன்னா அந்த மூன்றை நினைவுபடுத்தி, அதாவது சோதித்து அறிகிறார்கள். என்ன விதமான சோதனைகள் பார்த்தீங்கன்னா, ஒரு தலைப்பை கொடுத்து பாடல் பாட சொல்லுவாங்க, பாடிக்கிட்டே இருப்பார். பார்த்தீங்கன்னா அந்த பக்கம் நெல்மணி எடுத்து கொட்டுவாங்க. அப்போ அந்த நெல்மணி வந்து எத்தனை நெல்மணி, எவ்வளோ நெல்மணி கொட்டப்பட்டது. அந்த இன்னொரு பக்கத்துலேருந்து பார்த்தீங்கன்னா கல்லெல்லாம் எறிவாங்க, அது எத்தனை கல் இருந்துச்சு. ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னாக்கா மணி அடிப்பாங்க, அது எத்தனை மணி அடித்தாங்க அப்படின்னு சொல்றது. இப்படி ஒவ்வொன்றும் ஒரே நேரத்தில் இப்படி நூறு விதமான தகவல்களையும் கவனம் செலுத்தி பதில் கூறுவதுதான் சதாவதானி அப்படிங்கிறவருக்கு அந்த சிறப்பு பட்டம் கொடுக்கப்பெறும். சரிங்களா? இந்த மாதிரியான ஒரு நிகழ்ச்சியில வந்து அவர்கிட்ட கேட்ட கேள்வியில ஒரு கேள்வி என்ன அப்படின்னாக்கா, எல்லா சமய கடவுளையும் சுட்டும் வகையில் ஒரே ஒரு வரியில ஒரு கவிதை சொல்லுங்க. அதாவது எல்லா சமய கடவுளும் இருக்கணும், ஆனா ஒரு வரியில சொல்லணும். உடனே அவர் என்ன செஞ்சாரு? சிரமாறு உடையான் அப்படிங்கிறார். அது எப்படி? சிரம் ஆறு உடையான், அதாவது சிரத்தினில் ஆற்றினை உடையவன் சிவன். சரிங்களா? அதே மாதிரி சிரம் ஆறு உடையவன், அதாவது முருகன், ஆறு தலைகளை உடையவன். அடுத்து இன்னொன்று சிரம் மாறு உடையான். மாறு அப்படின்னாக்க மாறுதலை, அப்ப தலை வந்து மாற்றம் பெற்றவர் யாரு? விநாயகர். அதே போன்று சிரம் ஆறு உடையான், அது என்ன அப்படின்னாக்கும் நம்முடைய நபிநாயகம் இறைவன் அவர்கள் சிரத்தினை, அதாவது ஒழுக்கத்தினை தலைமையாக கொண்டு இயங்குபவர் என்கின்ற பொருள். ஆக எல்லா இவங்க வந்துட்டாங்க பாருங்க, சமய கடவுளும் வந்தாயிற்று இல்லைங்களா? அடுத்ததாக திருக்குர்ஆனிலும் விவிலியத்திலும் சொல்லப்படும் இறை தூதர்களுள் ஒருவரான யூசுப் நபியின் வரலாற்றை எழுதியவர் யார்? சாரண பாஸ்கரன். அந்த நூலின் பெயர் யூசுப் ஜுலைகா. சாரண பாஸ்கரின் இயற்பெயர் யாது? T M M Ahmed. சரிங்களா? இஸ்லாமிய கவிஞர்கள் மக்களிடம் மிகுந்த செல்வாக்கு பெற்ற கவிஞர் என்று பாராட்டப் பெறுபவர் யார்? கவி காமு ஷெரீப் அவர்கள். திரையிசை பாடல்கள் வாயிலாக அறிமுகமான இஸ்லாமிய கவிஞர் யார்? கவி காமு ஷெரீப் அவர்கள். ஒரு பாடல் இருக்கின்றது முதலாளி அப்படிங்கிற படத்துல, ஏரிக்கரையின் மேலே போறவளே பொன்மையிலே நில்லு கொஞ்சம் நானும் வாரேன் அப்படின்னு சொல்லி பாடுவார். அதே மாதிரி மாமரத்தோப்பினிலே மச்சான் வரும் வேளையிலே அப்படின்னு சொல்லி நீ இந்த மாதிரி கோபமா போறியே ஏன் அப்படின்னு ரொம்ப அழகான பாடல். டி எம் சவுந்தரராஜன் அவர்கள் பாடியிருப்பார். கே வி மகாதேவன் அவர்கள் இசை அமைத்திருப்பார். எஸ் எஸ் ஆர் வந்து இந்த பாடல் பாடுவது போல நடிகர், சரிங்களா? அந்த ப திரைப்படத்தில் இடம்பெறுகின்ற பாடல் மிகவும் புகழ்பெற்ற பாடல் பாடு. அடுத்ததாக கவி காமு ஷெரீப் அவர்கள் எழுதிய நூல்கள் யாவை? நபியே எங்கள் நாயகமே, சதகம் வகையான நூல். சதகம் தான் நூறு பாடல்கள் கொண்ட நூல். அடுத்து அந்தாதி அமைப்பில் ஆத்ம கீதம், குறுங்காவிய அமைப்பில் மச்சகந்தி, அதாவது பீஷ்ம சபதம். அடுத்து பார்த்தீங்கன்னா தாம் பாடிய பாடல்களை தொகுத்து தொகுப்பு நூலாக, அந்த நூலின் பெயர் கவி காமு ஷெரீப் கவிதைகள். ஆக இத்தனை நூல்கள் எழுதியிருக்கின்றார் இவர். சரி, ஆக இதுவரைக்கும் இஸ்லாமிய காப்பியங்கள் அப்படிங்கிறது இதற்காக தொண்டு புரிந்தவர்கள், அதாவது அதாவது பாடல்கள் பாடுகின்ற இயற்றுகின்ற கவிஞர்களாகவும், அடுத்து உரைநடை எழுதியவர்களாகவும், உரை தந்த உரை ஆசிரியர்களாகவும், பாடகர்களாகவும் இந்த மாதிரி நிறைய தொண்டு புரிந்திருக்கின்றார்கள். இந்த பதிவில் பார்த்தீங்கன்னா நம்ம தொடக்கமாக கவி கவிதைகள் என்கின்ற தொண்டு புரிந்த இஸ்லாமிய தமிழ் அறிஞர்களை நம்ம பார்த்தோம். இதனுடைய தொடர்ச்சியாக அடுத்த பதிவில் வர இருக்கின்றது. சரிங்களாப்பா? இதனோடு தொடர்புடைய வீடியோக்களின் லிங்கை இணைக்கின்றேன்ப்பா, அவற்றையும் இணைத்து படியுங்கள். மீண்டும் ஒரு புதிய பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.